வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குரூப் ஃபோருக்கு கடைசி பத்து நாளில் தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் எளிமையாக வாங்க ஸ்டாண்டர்ட் வைஸ் ஸ்டடி மெட்டீரியல் தான் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் புதிய சிலபஸில் எதெல்லாம் படிக்கணுமோ அதை மட்டும் ஒருங்கிணைச்சு வெறும் நாற்பத்தஞ்சு பக்கத்துக்கு இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்தா ஓவர்வியூ முதல்ல சொல்லிடுறேன், எதெல்லாம் சிலபஸில் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், யூனிட் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டா சொல்லகராதி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னே கொடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இங்கே தேன், விளக்கு, மழை, விண்ணு, மணி, விலங்குன்னு சொ சொற்களை கொடுத்துட்டாங்க. இதை இணைச்சி புதிய சொற்கள் புக்லேயே ஆன்சர் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஓவர்வியூ சொல்லிட்டு பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து கொடுத்து முடிச்சாச்சு. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த நாற்பத்தஞ்சு பக்கத்தில் மினிமம் அஞ்சுலேருந்து பத்து கொஷின் வரைக்கும் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்லாம் அதில் இருக்குதுங்க. அப்படியே இயல் ஒன்று எடுத்துக்கிட்டா ஆஸ் யூஷுவல் கலைச்சொற்கள் இருக்குது, கூடவே சொல் பொருள் இருக்குது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், கலைச்சொற்களும் சொல் பொருளும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டா இயல், அதாவது இயல் ஒன்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டுல சொல் அகராதியில சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புக் பேக்கில் கொஞ்சம் பத்து கொஷின்ஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது பத்து சொற்களை இணைச்சு புதிய சொற்களை உருவாக்குதல் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் இருந்துச்சு, செவன்த் புக்கில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் டென்த்து புக்கில் தான் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால டைரெக்டான கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு பெயர்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு நாலு இருக்குது, அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இயல் நாலுல வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்புன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இங்கே கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். ஸோ இங்கே நம்ம வந்து உலகம் அப்படின்னு சொ உலகி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு என்ன தமிழாக்குன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ஹைலைட் பண்ணியே கொடுத்துருப்பேன், ஹைலைட் இல்லை போல்டு பண்ணியே கொடுத்துருப்பேன். ஸோ எதெல்லாம் வந்து தமிழ் சொல்லாக இருக்குது அப்படின்றத இங்கே ஆன்சர் கொடுத்துருக்கேன். பட் இதெல்லாம் அப்படியே டைரெக்டாக கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக இங்கே பாருங்கள், இந்த பெரிய நா போடுறதா சின்ன நா போடுறதா அப்படின்ற பிரச்சனைலாம் நிறைய பேர் இருக்கும். இது வந்து ஒற்றுப்பிழையில் வந்துடுது, எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழையில் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் எழுதிய ஒரு பாடல் வரி நாலு வரி கொடுத்துட்டாங்க. அந்த நாலு வரியில இந்த இடத்துல ரெண்டு, எங்க பாருங்க, இங்க ரெண்டு சுழி நா இருக்குது, இங்க மூணு சுழி நா இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துல பெரிய நா பயன்படுத்துகிறோம், சின்ன நா பயன்படுத்துகிறோம், பெரிய ரா பயன்படுத்துகிறோம், சின்ன ரா பயன்படுத்துகிறோம் அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த கேள்வி கூட கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அது டிரான்ஸ்லேட் பண்ணியும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் புக் பேக் இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒன்றா பாருங்கள், புக்கில் வேறு எதுவும் இருக்காது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவனுக்கு நான் புக் பேக்கில், அதாவது இந்த நோட்ஸோட எண்டில் கொடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இயல் ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டால் இதே கலைச்சொற்கள் இருக்கும், சொல் பொருள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதை தமிழாக்கம் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க, அதையும் கொடுத்தாச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே பேராகிராஃப் முக்கியமாக ஸோ கொடுக்கப்பட்ட பத்தியில் கேட்கப்படும் கேள்விக்கு சரியான விடையளித்தல் அப்படின்னு நம்மளுடைய சிலபஸில் யூனிட் ஃபைவ்ல கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது கூட ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அஞ்சு கேள்விகள் வரைக்கும் கேட்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கூட நம்ம பார்த்துருந்தோம். கரெக்டாக? அது கூட பிடிஎஃப் கொடுத்துருந்தோம், நாற்பத்தொம்போது கொஷின். கரெக்டா? அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு நான் விடையும் கொடுத்துட்டேன். இன்னவா இதில் மல்டி சாய்ஸ் கொஷினாக இருக்கும், நம்ம வந்து கொஷின் வித் ஆன்சராக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த கேள்வி கூட கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் எப்படி, அதாவது கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க, ஆன்சர் எப்படி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்றதெல்லாம் ஒரு முறை நல்லா தெளிவாக பார்த்துங்க, யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா புக் பேக் வந்துடுது, அவ்வளோதாங்க. யூ இயல் ரெண்டு முடிஞ்சிருச்சு. இயல் மூணு எடுத்துக்கிட்டா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் ஃபர்ஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, சிலபஸில் யூனிட் டூ எடுத்துக்கிட்டா சொல்லகராதியில் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டு இயல்ல இருக்குது. அதில் இந்த இயலில் பாருங்க, பே வட்டார வழக்கு சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துங்க, கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சொல் பொருள் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதான் முக்கியமானது என்னென்னா பழமொழி. ஸோ பழமொழி வந்து இது வரைக்குமே நம்ம சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் பார்த்துருப்போம். பழமொழி வந்து ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு தமிழில் கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். கரெக்டாக? ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பழமொழியில் பாதியிலே நிறுத்திட்டாங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேஷ், அப்போ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ இந்த மாதிரி சரி இந்த மாதிரி கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்த்தும் போது இதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பழமொழியில் பாதிலேயே விட்டுட்டு நீங்கள் இதை ஃபுல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது இந்த இதுலேருந்து கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழிக்கு ரிலேட்டடாகவே இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸுங்க பாருங்க. ஸோ நம்ம புக்கிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி கொடுத்துட்டு அதுக்கான அப்ளிகேஷன் மாதிரிலாம் கேட்டிருக்காங்க.
இருக்கிறத ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலகு மூணுல எழுதும் திறனில் தொடர் வகைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக கொஞ்சம் இருக்குது, இதே நான் எடுத்து கொடுத்துட்டேன். இதை அழகாக படிச்சு வச்சுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பேராகிராஃப் கொடுத்துட்டு ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழில் மாற்றணும். அதுக்கப்புறம் புக் பேக், இவ்வளோதாங்க இருக்குது. வேறு எதுவுமே சிலபஸில் இருக்கிற கண்டென்ட் இவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் உக்காந்து வரி வரியெல்லாம் நிறைய பேர் படிக்கிறலாம் சொன்னாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இவ்வளோதான் படிக்கணுமே, இதான் சிலபஸில் இருக்குது. மேபி நான் ஏதாவது விட்டுருந்தா நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் வேணா செக் பண்ணி பார்க்குறேன். ஆனால் எல்லாமே பர்ஃபெக்டாக இயல் வைஸாகவே பிரித்து பிரித்து கொடுத்தாச்சு. இயல் நாலு எடுத்துக்கிட்டால் கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சொல் பொருள் எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயல் ஒன்று, அதாவது நம்ம சிலபஸில் யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தலைப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். இனி வினை வேறுபாடுகளின் அப்படின்னு ஏதோ இருக்கும், அதான் நினைக்கிறேன். பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு என்னென்னா யூனிட் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா எழுதும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க சிலபஸில். அதில் இந்த திணை மரபு, உயர்திணை, அக்ரிணைலாம் இருக்குது இல்லை, இதுக்கு ரிலேட்டடாக செவன்த் புக்கில் கொஞ்சம் இருந்துச்சு, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி டென்த்து புக்கில் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்க்கும்போது இதுலேருந்து கொஷின் நேரடியாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே கொடுத்துட்டேன், அழகாக பார்த்துங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து அதுக்கப்புறம் இங்கே ஒரு உரையாடல் மாதிரி இருக்குது. ரெண்டு நபர்கள் உரையாடல் ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க, இதை தமிழில் மாற்றுற மாதிரி இருக்குது, அதையும் கொடுத்துட்டேன். சார் இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் இங்கே அஞ்சு மதிப்பெண்களுக்கு நமக்கு என் எதுவுமே தெரியாது. ஏன்னா இங்கே பாருங்கள், ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்க்க வேண்டும். பா புரியுதுங்களா? ஸோ அப்போ அதே மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏன்னா ஒரு எக்ஸாம் நடந்தால் தான் இதில் எப்படி கொஷின் கேட்குறாங்கன்ற அண்டர்ஸ்டாண்ட் வரும். ஸோ இது வரைக்கும் நமக்கு தெரியாததால புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் படிச்சுடுவோம். ஒரு முறை படிச்சுட்டு போங்க. மேபி இந்த கொஷின் அப்படியே டைரெக்டாக கேட்டிருந்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். கரெக்டாக? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாலு கொஷினுங்க பாருங்கள், ரொம்ப சின்ன பேராகிராஃபு, இதில் அஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சரும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது இயல் அஞ்சு எடுத்துக்கிட்டா கலைச்சொற்கள் இருக்குது. கலைச்சொற்கள் நிறையவே இருக்குது இந்த இயல் அஞ்சில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக பாரதியாரோட மொழிபெயர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் சொல் பொருள் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பாரதியார் எழுதிய ஒரு பாடலை தமிழில் இருக்குது, அது ஆங்கிலத்தில் மாற்ற சொல்கிறாங்க. மேபி இதை கேட்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் ரெண்டு இருக்குது. ஸோ பாரதிதாசன் ஒன்று, பாரதியார் எழுதுனது ரெண்டுமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஒரு முறை படிச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த பேராகிராஃப் கேட்டுட்டு ஆங்கிலத்திலே கொடுத்துட்டு இது யார் தமிழ் எழு அதாவது இது யார் எழுதுனாங்கன்னு கூட கேட்பாங்க, வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ஒன் டைம் பார்த்துங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ முக்கியமாக நம்ம வந்து இயல் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அலகு ஒன்றில் இலக்கணத்தில் இருபத்தஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்கல்ல, அதில் வினா எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி வினா எழுத்துக்கள் சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. அதுக்கு ரிலேட்டடாக நம்ம என்ன பண்ணணும், வினா விடை வகைகளும் சேர்த்து படிச்சுக்கணும். ஆல்ரெடி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, முக்கியமாக ஒன்று சொன்ன பாருங்க, இரு வினை வே இரு வினை சொற்களின் வேறுபாடு. இங்கே நான் நேரம் சொல்லும் போது ஒரு இயல் இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த டாபிக் தான் நினைக்கிறேன், பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினா விடை வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. தெளிவாக அதுக்கு எக்ஸாம்பிளும் டேபிள் கட்டியே கொடுத்துட்டேன். ஒன் டைம் படிச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், சரிங்களா? ரைட்டு, அவ்வளோதான். புக் பேக்கு முடிஞ்சிருச்சு, கடை கடன்னு படிச்சு முடிச்சிட்டுமா? அடுத்தது இயல் ஆறு எடுத்துக்கிட்டா கலைச்சொற்கள் இருக்குது. அதே மாதிரி இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதில் கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா இது பாருங்க, கோல்டு பிஸ்கெட்னா என்ன, அப்புறம் வெயிட்னா என்ன, பட்டுனா என்ன தமிழில். ஸோ இந்த மாதிரி ஒரு பேராகிராஃபில் இருக்கிற ஆங்கில சொல், அதாவது பிறமொழி சொற்களை மட்டும் எடுத்து அதை தமிழ் சொல்லாக மாற்ற சொல்லியிருக்காங்க. நான் டேபிள் கட்டியே கொடுத்துட்டேன். இந்த பேராகிராஃபில் எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லாக இருக்குன்னு அழகாக இதை படிச்சு வச்சுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வந்து வந்தால் இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து புக் பேக் கொஷின்ஸ் தான் இருக்குது. அதேமாரி ஒரு பேராகிராஃப் கொடுத்து சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது கூத்துக்கு ரிலேட்டடாக இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள் இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் வந்துடுது, சரிங்களா? அழகாக படிச்சுக்கலாம், ரொம்ப சின்ன இதுதான். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம், கன்ஃபார்மாக ஒரு கொஷின் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. என்ன தலைப்புன்னு கேட்டால் இயல் ஏழு எடுத்துக்கிட்டா முதல்ல கலைச்சொற்கள் இருக்குது, அதை படிச்சுங்க. அதுக்கப்புறம் ஊர் பெயர் மருவி எழுதுக அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸில் அலகு ரெண்டில் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி செவன்த்து புக்கில் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம். செவன்த்து புக்குக்கு அடுத்தா டென்த்து புக் இருக்குன்னு சொன்னேன். டென்த்து புக்கில் இருக்கிறத அழகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த தலைப்பில் கொஷின் கேட்டால் புக்கிலேருந்து தான் கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இது ஒரு புது தலைப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு தமிழில் மாற்ற சொல்லியிருக்காங்க, அதையும் கொடுத்தாச்சு. சொல் பொருள் இருக்குது. அப்புறம் ஒரு பத்தியை கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கி எழுத சொல்கிறாங்க. மேபி எனக்கு இது இப்படி கேட்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துட்டு இதில் ஷா ஷார்ட் பண்ணி கொடுத்துற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மேலே ஆப்ஷன்லையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். இருந்தாலும் நான் கொடுத்துட்டேன், பார்த்துங்க. அதுக்கப்புறம் புக் பேக் தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இயல் எட்டு எடுத்தாச்சு. இயல் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் இருக்குது, பிரித்து எழுதுக இருக்குது கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரபு தொடருக்கு ரிலேட்டடாக, அதாவது நம்மளுடைய அலகு அஞ்சில் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா மரபு தொட தொடரின் பொருளறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் முன்னே சொன்ன பார்த்தீங்களா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு ரிலேட்டடாக ரெண்டு இடத்துல இருக்குதுன்னு இங்கேயும் இருக்குது. இதில் ஆனால் ஒரு இதில் என்ன பாருங்களேன், ஒரு உரையாடல் கொடுத்துட்டாங்க. இந்த உரையாடல் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கில் இருக்குது. இதை எழுத்து வழக்காக மாற்றணுமா அதங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் ஒரு முறை நீங்கள் படிச்சுங்க, கண்டிப்பாக இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், புக் பேக் வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக இயல் ஒன்பது வந்துட்டுங்க. இதில் கலைச்சொற்கள் இருக்குது, சொல் பொருள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பேராகிராஃப் கொடுத்துட்டு மொழிபெயர்ப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னென்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன வாக்கியங்கள் இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதே அலகு அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை தொடரில் பொருளறிதல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு ரிலேட்டடாக ஒரு நாலு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து யூனிட் த்ரீல வந்து நிறுத்தல் குறியீடுன்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரே ஒரு மூணு லைன் மூணு லைனில் எங்கெல்லாம் நிறுத்தல் குறியீடு பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் புக் பேக், அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டென்த்து புக்கில் பாவலர் பெருஞ்சித்திரனார் வராரு, அதுக்கு நூல் வெளி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் வராரு. இது ரெண்டுமே ஒரே இயலில் வந்துடுது. அதுக்கான நூல்வெளி படித்தாவே போதும். அதுக்கப்புறம் வந்து இந்த வட்டார வழக்கு, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு ரிலேட்டடாக ஒருத்தர் ரிசர்ச் பண்ணிலாம் எழுதியிருப்பார், அவரை பற்றி நூல்வெளி இருக்குது, கொடுத்துட்டேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவருக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி இருக்குது, இதை கொடுத்துட்டேன். இவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து எயித்துக்குள்ளேயே நிறைய அடங்கிடுது. டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பக்கம் இருக்குது பாருங்கள், நாற்பத்தி மூணு பக்கம் இருக்குது. நாற்பத்தி மூணு பக்கமும் மோஸ்ட்லி டிரான்ஸ்லேட்டர் தான் நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ மீதியெல்லாம் கடகடன்னு உக்காந்து படித்தா ஒரு மணி நேரத்தில் படித்து முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. படிச்சுக்குங்க, வேறு எதுவுமே டென்த்து புக்கில் கிடையாது. ஓகேவா? மேபி பழைய புக்கில் இருந்துச்சுன்னா நான் அடுத்தது லெவல்த்து டுவெல்த்து கொடுக்க போகிறேன், அதில் சேர்த்து கொடுத்துட்றேன். சரிங்களா? சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். எதெல்லாம் டெஸ்ட் எழுதாதவங்க எழுதிங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். P D F அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ரோடு பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நடுவில் கொஞ்சம் டிலே பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துருந்தோம். ஓகேவா? யூனிட் வைஸாக ரெண்டு யூனிட் கொடுத்தாச்சு. இப்போ நாளைக்கு அடுத்தடுத்த யூனிட்லாம் கொடுத்து முடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.